ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், முப்படை பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. SI Ultimate வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து பயாலஜி டாப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்களை பற்றி நம்ம பார்ப்போம். முதல்ல கொஸ்டின் உள்ள போகலாம் பாருங்கள். முதல் கொஸ்டின் பாருங்கள் சார், பல்லிகளினுடைய சுவாச உறுப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பிரீத் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுவாச உறுப்பு என்பது எது சார்? பல்லியுடைய சுவாச உறுப்பு என்பது நுரையீரல், அதாவது லங்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய இது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் பல்லி வந்து பார்த்தோன்னா எந்த பகுதியில் வாழணும்னு கேட்பாங்க. அது எந்த பகுதியில் வாழும் சார் அப்படின்னா வெப்பமண்டல பகுதியிலே வாழும். எங்கே சார் வாழும்? வெப்பமண்டல காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. வெப்பமண்டல காடுகள் அல்லது பகுதிகளில் வாழக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விலங்கு. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா இதுக்கு வந்து கண், காது, சரி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறுபாடு அடைந்து காணப்படும். பாம்பை விட வேறுபாடு அடைந்து காணப்படும். ஏன்னா பாம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா காது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா காது கிடையாது. பட் இருந்தாலும் பாம்புடைய கண் தான் காது போல செயல்படும். ஓகேங்களா? ஆனால் இது பாம்புக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட்லாம் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. ஓகே, இது வந்து கண்ணு, காது இல்லை டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா ஓடும்போது, தரையில் ஓடும்போது என்ன பண்ணணும்னா அதனுடைய வால் பாருங்களா, அந்த வால் வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தூக்கிட்டு இருக்கும். அப்போ தான் பார்த்தா அந்த எடையை தாங்க முடியும். ஓகேங்களா? அப்போ வந்து வெப்பமண்டல காடுகள் இது வாழ்ன்றது தெரிஞ்சு வச்சுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே சார், வேற என்ன சார் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த தோல் மூலமாக சுவாசிக்கக்கூடிய இது எதுவும் கேட்கலாம் நம்ம. சரிங்களா? எது சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் நம்மளோட தவளை இருவாழ்விகள் நீங்கள் படிச்சிருப்பீங்க. இந்த தவளை என்பது இருவாழ்விகள். இந்த இருவாழ்விகள் வந்து பார்த்தா இது வந்து பார்த்தா சின்னதாக இருக்கும்போது, அதாவது இளம் குஞ்சுகளாக இருக்கும்போது, இளம் குஞ்சுகளாக இருக்கும்போது என்ன சார் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவில் மூலமாக சுவாசிக்கும். சரிங்களா? நீங்களே படிச்சிருப்பீங்க. செவில் அப்படின்னாவே மீன் தான் ஞாபகம் வரும் முதல்ல. நீங்கள் சின்ன வயசுல வந்து பார்த்தா மீன் குஞ்சுகளும் தவளை குஞ்சுகளும் பார்க்கும்போது ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போது இளம் உயிர்களாக இருக்கும்போது செவில் மூலமாக சுவாசிக்கும். அதுவே வந்து ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு உயிரினமாக மாறும்போது தோல் மூலமாக சுவாசிக்கும், வாய்க்குழி மூலமாகவும் சுவாசிக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நுரையீரல் மூலமாகவும் சுவாசிக்கும். நுரையீரல் மூலமாகவும் சுவாசிக்கும். அப்போ முதிர்ச்சி அடையும் போது மூன்று விதமாக சுவாசிக்கும். முதிர்ச்சி அடையாத போது வந்து பார்த்தீங்கன்னா செவில் மூலமாக மட்டும் தான் சுவாசிக்கும்ன்றதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே சார். நம்முடைய மனிதனை வந்து நுரையீரல் மூலமாக தான் சுவாசிப்பான். அது மட்டும் இல்லாமல் பறவைகள் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நுரையீரல் தான், நுரையீரல் மூலமாக தான் சுவாசிக்கும். இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் கேட்பாங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, மூச்சு குழான்னு கொடுத்துருக்காங்க சார், அதெல்லாம் வேணாம். நுரையீரல் மூலமாக தான் சுவாசிக்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்லி. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சார். வேறு விஷயம் என்ன சார் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டினாக வந்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். சில எது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீரை அருந்தாத விலங்கு எதுன்றதை எனக்கு கமெண்ட்ல சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பறவைகளுக்கு என்ன பார்வை இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் பறவைகளுடைய முன்னங்காலானது இறக்கையாக மாறுபாடு அடைந்திருக்கும். அதனுடைய துடுப்பு, வால் துடுப்பு தான் திசை மாற்ற பயன்படக்கூடியது. ஓகேங்களா? அப்போ மீன் வந்து செவில் மூலமாக சுவாசிக்கும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நம்ம அடுத்த கொஸ்டின் போகலாம் பாருங்க.
சார் அடுத்த கொஸ்டின், வட்டார இன தாவரவியல் எனும் சொல்லை முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. சரி, அதாவது ரொம்ப முக்கியமான விஷயம் எத்தோபாட்னி. சரிங்களா? எத்னோபாட்னி என்பது வட்டார இன தாவரவியல். எத்னோ தாவரவியலிருந்து உருவாக்கியவர் யாருன்னா கார்ஸ் பெர்கர், இவர் தான் உருவாக்கியிருப்பாரு. சார் என்ன சார் விஷயம் அப்படின்னா வட்டார இன தாவரவியல் என்ன சார்? ஒன்றும் இல்லை. இப்போ மலைவாழ் மக்கள் இருக்காங்க. அந்த மலைவாழ் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மூலிகை செடிகள், அங்கே இருக்கக்கூடிய தாவரங்கள், அதனுடைய இலைகள், பெயர், பட்டை, இது மூலமாக நிறைய நோய்களை குணப்படுத்துவாங்க. அப்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல வாழக்கூடிய அந்த தாவரங்களுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட்டார இன தாவரம் சொல்லுவாங்க. அதனால நிறைய பயன்கள் அடைவார்கள் மலை வாழ் மக்களுக்கு. ஓகேங்களா? நிறைய நோய்களை குணப்படுத்துவார்கள். எதாவது என்ன சொல்லுவாங்கன்னா வட்டார இன தாவரவியல்னு சொல்லுவாங்க. அந்த சொல்லி அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா கார்ஸ் பெர்கர். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரி, ஓகே சார். இங்கே பாருங்க, டிஹெச் மோர்கன் என்ன சார் பண்ணாரு? சார் ஒன்றும் இல்லை சார், இவர் வந்து பாருங்க 1993 இந்த காலகட்டத்தில் சில டிஹெச் மோர்கன் மரபியல்ல ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். மரபியல்ல குரோமோசோம் சரிங்களா? குரோமோசோம் வந்து பார்த்தீங்கன்னா மரபியல் வந்து குரோமோசோமுடைய பங்கு என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை விளக்கியதற்காக 1993 இவருக்கு நோபல் பரிசும் கொடுத்துருப்பாங்க. என்ன சார் பண்ணியிருப்பாங்க? நோபல் பரிசும் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டா. ஓகேங்களா? நீங்க என்ன சார் கமெண்ட்ல சொல்ல அப்படின்னா நம்ம மனித உடலில் வந்து எத்தனை ஜோடி குரோமோசோம்கள் இருக்கு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆணுக்கு பெண்ணுக்கு வந்து பார்த்தா என்ன டிஃப்ரெண்டாக இருக்கிறது, குரோமோசோம்கள் டிஃப்ரெண்டாக இருக்குது, நீங்க கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க சார், ரொனால்ட் ராஸ் நம்ம ஏற்கனவே படிச்ச விஷயம் தான். சில மலேரியா என்ற நோயானது பெண் அனாபிலஸ் கொசின் மூலமாக தான் அதனுடைய பெண் அனாபிலஸ் கொசினுடைய இரைப்பை குடல் பகுதியில் தான் பெருக்கம் அடைகிறது என்று பார்த்தோன்னா கண்டுபிடிச்சது யாருன்னா இவர் தான். அதுக்காக நோபல் பரிசும் வாங்கியிருப்பாரு. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? அடுத்து ஹியூகோ டிவிரிஸ், இவர் யார் சார் அப்படின்னா சடுதி மாற்றம் என்ற சொல்லி உருவாக்கியவர். சடுதி மாற்றம் என்ற சொல்ல உருவாக்குனது யாருன்னா இவர் தான் உருவாக்குனார். ரொம்ப முக்கியமான ஒரு டீட்டெயில். ஓகேங்களா? அப்போ வட்டார இன தாவரியல் அப்படின்னா கார்ஸ் பெர்கர் என்றது மறக்கவே கூடாது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. வாய்ஸ் வந்தா பார்த்துப்பா. சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை முன்மொழிந்தவர் யார்? அதாவது யூஸ் அண்ட் டிஸ்யூஸ் தியரியை வந்து சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீன் பாப்டிஸ்ட் லாமார்க் தான் சொன்னார். ஓகேங்களா? என்ன சார் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் எப்படி சார் விளக்குறார் அப்படின்னு பாருங்க. இப்போ ஒட்டகச்சிவிங்கி அப்படின்னு எடுத்துக்குவோம். ஒட்டகச்சிவிங்கி, இந்த ஒட்டகச்சிவிங்கினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய கழுத்து பகுதி என்பது ரொம்ப சின்னதாக இருக்கும். அவருடைய முன்னங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும். ஓகேங்களா? புற்களுடைய பற்றாக்குறை ஏற்படும் போது, அதாவது கீழே இருக்கக்கூடிய அந்த புற்களுடைய பற்றாக்குறை ஏற்படும் போது மரத்தில் இருக்கக்கூடிய இலைகளை வந்து சாப்பிடுன்றதுக்காக என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட கழுத்தானது யூஸ் பண்ணியிருக்கும். அந்த கழுத்தானது வளர்ந்துருக்கும். அப்போது ஒரு உறுப்பை பயன்படுத்தும் போது அந்த உறுப்பானது வளர்ச்சி அடைந்து அது அந்த கழுத்து பகுதி ரொம்ப நீண்டதாக மாறி இருக்கு. அப்போ அந்த பயன்படுத்தக்கூடிய உறுப்பானது வளரும் என்று சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அதோட முன்னங்கால்களும் வளர்ந்துருக்கும். சரி, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தாமல் எடுத்துக்காருன்னா சொன்னா ஒரு கிவி பறவை. இந்த கிவி பறவை என்ன சார் பண்ணோம் அப்படின்னா இறக்கைகள் வந்து பார்த்தோன்னா பயன்படுத்தாமல் போனதுனால அதில் பறக்க முடியாது, நடந்து ஓடிக்கொண்டே இருக்கும். அப்போ பயன்படுத்தாத உறுப்பானது என்ன பண்ணும், மங்கி போயிடும் சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஓகே, ஒரு ஆய்வு மூலமாக சொல்லியிருக்கார். நீங்க என்ன சார் கமெண்ட்ல சொல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீன் பாப்டிஸ் லாமார்க்கோடைய புத்தகத்தினுடைய பெயரை நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாடு இருக்கு பதிலாக இது என்ன சொல்லுவாங்கன்னா வேற பேர் மரபு வழி பயன்பாடு கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க, எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க சார், சார்லஸ் டார்வின். இவர் வந்து இயற்கை தேர்வு கோட்பாடு. இயற்கை தேர்வு கோட்பாடு போன SI எக்ஸாம்பிள் கூட வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? போன பிசிடியில் கேட்டாங்க. இயற்கை தேர்வு கோட்பாடு ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேங்களா? இவருடைய புத்தகம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிற்றினங்களின் தோற்றம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். ஓகே, ஞாபகம் வச்சுங்க. அடுத்து WF லிபி, இவர் என்ன சார் பண்ணாரு? கார்பன் 14 ஒன்று விஷயத்தை படிச்சிருப்பீங்க. அதாவது அரை ஆயுள் காலம் வந்து படிச்சிருப்பீங்க. இப்போ வந்து உள்ள சார் புதையுண்ட பொருட்கள் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கப்படுகிறது. அந்த புதையுண்ட பொருட்கள் வந்து எந்த நூற்றாண்டை சார்ந்தவை என்பதை இதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ கார்பன் 14 இவர் 1956 அந்த ரேஞ்சில் கண்டுபிடிச்சி அதுக்கான நோபல் பரிசை இவர் வின் பண்ணிப்பாரு. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து கிரிகர் மெண்டல் யார் சார்? மரபியலுடைய தந்தை யார்? கிரிகர் மெண்டல் தான். இல்லை, மரபியலுடைய தந்தை. சரிங்களா? அப்போ பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாடு என்பது யாரு? லா மார்க்ன்றது மறக்கவே கூடாது. அவருடைய புத்தகத்தை நீங்க கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஸோ அடுத்த கொஸ்டின், மத்திய அரசின் உணவு மற்றும் உணவு கலப்பட சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1954. அதாவது 1954. அதற்கான விதிகள் உருவாக்கப்பட்டது. அதற்கான விதிகள் இப்படிதான் சார் இருக்கணுன்ற மாதிரி விதிகள் உருவாக்கப்பட்டது 1955. அது மட்டும் இல்லாமல் 1955 அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் நீங்கள் படிச்சிருப்பீங்க எக்கனாமிக்ஸில். ஓகேங்களா? அதோட கேட்பாங்க. அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் 1955 மறக்கவே கூடாது. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் கழிச்சு FCI, அதாவது ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா 1965 உருவாக்கப்பட்டிருக்கும். இந்திய உணவு கழகமானது உருவாக்கப்பட்டிருக்கிறது மறக்கவே கூடாது. ரொம்ப முக்கியமான ஒரு இன்சிடென்ட். ஓகேங்களா? சரி, ஓகே சார். அப்போது சட்டம் உருவாக்கப்பட்டு விதிகள் உருவாக்கப்பட்டது. விதிகள் உருவாக்கப்பட்டு 10 ஆண்டுகள் கழிச்சு இந்திய உணவு கழகமானது ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா என்பது உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. சார் நீங்கள் என்ன சார் கமெண்ட்ல சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக சுகாதார தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது என்பதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. சார் அடுத்து நம்ம உடலினுடைய தசைகளுடைய உருவாக்கத்திற்கு எது தேவைப்படுது அப்படின்னு கேட்குறாங்க. தசைகளினுடைய உருவாக்கத்திற்கு our body needs of the muscle building எது சார் யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரோட்டீன் தான் யூஸ் ஆகுது. ஓகேங்களா? நீங்கள் முதல்ல சார் உங்களுடைய உடல் வளர்ச்சிக்கு நீங்களே பாருங்க, பாடி பில்டர்ஸ் எல்லாமே பார்ப்பீங்க, புரோட்டீன் பவுடர் போட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. அப்போ உடல் தசைகள் மசில்ஸ் எல்லாமே விரிவடையும். அப்போ தசைகளுடைய வளர்ச்சிக்கு வந்து எது யூஸ் ஆகுதுன்னா புரதம் தான். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? அதுக்கு அடுத்து சார் இல்லைன்னா சார் சொல்லலாம்னா அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள்னு சொல்லுவாங்க சார். அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் புரதத்தில் அத்தியாவசியமான அமினோ அமிலம், அமினோ அமிலம். சார் இதுனா சார் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தா இந்த அத்தியாவசியமான அமில அமிலங்களை நம்ம உணவு மூலமாக தான் எடுத்துக்கொள்ள முடியும். இது உடலில் உற்பத்தி செய்ய முடியாது. அத்தியாவசியமற்றதை தான் நம்ம உடலில் வந்து உற்பத்தி செய்ய முடியும். ஓகேங்களா? அப்போ அத்தியாவசியமான அமிலங்கள் எவ்வளோ இருக்குன்னா 9 இருக்கு. சரிங்களா? ஞாபகம் வச்சுங்க. இது வந்து நம்ம உடலில் உற்பத்தி செய்ய முடியாது, உணவு மூலமாக தான் உற்பத்தி செய்ய முடியும். அத்தியாவசியமற்றதை தான் நம்ம உடலில் வந்து உற்பத்தி செய்ய முடியும்ன்றது தெரிஞ்சு வச்சு. ஓகேங்களா? புரதம். அப்போ ஒரு நாளைக்கு வந்து நம்ம எவ்வளோ சார் புரதம் தேவைப்படும் கூட எக்ஸாம்பிள் கேட்பாங்க. ஒரு நாளைக்கு வந்து நம்மளுக்கு 40 கிராம் அளவுக்கு இருந்தால் கூட போதும். சரிங்களா? ஞாபகம் வச்சுங்க. சார் கார்போஹைட்ரேட், சார் கார்போஹைட்ரேட் வந்து நம்ம உடலுக்கு ஆற்றலை தரக்கூடியது, வளர்ச்சி கிடையாது, ஆற்றலை தரக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 150 முதல் 200 கிராம் அளவுக்கு கார்போஹைட்ரேட் இருந்தால் போதும். நீங்களே படிச்சிருப்பீங்க. ஒற்றை சக்கரை என்றால் குளுக்கோஸ், இரட்டை சக்கரை என்றால் சுக்ரோஸ், கூட்டு சக்கரைனா ஸ்டார்ச், செல்லுலோஸ், இதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. இதெல்லாம் எக்ஸாம்பிள் கேட்பாங்க, ஞாபகம் வச்சுங்க. சார் கொழுப்பு ஒரு நாளைக்கு எவ்வளோ சார் வேணும் அப்படின்னு பார்த்தோன்னா 35 கிராம் அளவுக்கு இருந்தால் போதும். சரிங்களா? முட்டையினுடைய வெள்ளை அந்த மஞ்சள் கரு பார்த்தா கொழுப்பு. சரிங்களா? இந்த கொழுப்புல வந்து பார்த்தீங்கன்னா சார் இருக்குன்னா அத்தியாவசியமான கொழுப்பு அமிலம், அத்தியாவசியமற்ற கொழுப்பு அமிலம் இருக்கும். ஓகேங்களா? முதலே சொன்ன விஷயம் தான். அத்தியாவசியமானதை நம்ம உணவு மூலமாக எடுத்துக்க முடியும். அத்தியாவசியமற்றது நம்ம உடலே உற்பத்தி ஆகும், அது நம்மளுக்கு தீங்கானதுன்னு தெரிஞ்சு வச்சு. ஓகேங்களா? சார் நீர் ஒரு நாளைக்கு எவ்வளோ சார் நீர் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 லிட்டர் அளவுக்கு நீர் வந்து நம்மளுக்கு தேவைப்படுகிறது. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போது உடல் தசைகளுடைய வளர்ச்சி அப்படின்னாவே புரதம், ஆற்றல்னா அது கார்போஹைட்ரேட். இந்த கார்போஹைட்ரேட்டை விட அதிகமான ஆற்றலை தரக்கூடியதுன்னா அந்த கொழுப்பு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலை வந்து பாதுகாப்பதற்கும் நம்மளுடைய செல்கள் வந்து பார்த்தா சீக்கிரம் வந்து பழுதடையாமல் பார்க்கறதுக்கு கூட இந்த கொழுப்பு பார்த்துக்கும். உடலுடைய வளர்ச்சியை மாற்றம், மெட்டாபாலிசம் நடக்கிறதுக்கு கூட எது பயன்படுதுன்னா இந்த கொழுப்பு தான் பயன்படும். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? அப்போ தசைகளை உருவாக்குறதுக்கு பயன்படுது எதுப்பா? புரதம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து தேன்கூட்டில் காணப்படும் வேலைக்கார தேனீகள் எதிலிருந்து உருவாக்குகின்றன அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? எதிலிருந்து உருவாக்குகின்றன அப்படின்னு கேட்குறாங்க. கருவுறா முட்டைகள், கருவுற்ற முட்டைகள், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தினோஜெனிசிஸ் மற்றும் பி அண்ட் மற்றும் சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது இது என்ன மூலம் சார் உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவுறா முட்டை மூலமாக தான் உருவாகும். ஓகேங்களா? என்ன சார் விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது சார் முதல்ல பாருங்க, இந்த கருவுறா முட்டை, கருவுற்ற முட்டைன்னு கொடுத்துருக்காங்க, பார்த்தினோஜெனிசிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த தேன் கூட்டில் இருக்கக்கூடிய இந்த வேலைக்கார தேனி என்பது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம், ஒரு இனப்பெருக்க திறனற்ற இருதுன்னு சொல்லுவாங்க. இனப்பெருக்க திறனற்ற ஒரு தேனி, இனப்பெருக்க திறனற்ற தேனி. சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன சார் பண்ணும், அந்த வேலைக்கார தேனி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கூட்டை பராமரிக்கிற வேலையும், அந்த கூட்டில் இருக்கக்கூடிய அந்த குஞ்சுகள் இருக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு ட்ரைனிங் பண்ணுற வேலையும், வெளியே போய் தேன்கள் எல்லாத்தையும் சேகரித்து வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுக்கு கொடுக்குற வேலையும் தான் அது செய்யும். அப்போ ஒரு தேன் கூட்டுடைய பாதுகாப்பு அப்படின்னாவே நம்முடைய வேலைக்கார தேனி தான் சொல்லணும். அது கருவுறாத முட்டை தான். அது வந்து இனப்பெருக்க திறனற்ற ஒரு தேனி. அப்போ அது கருவுறாத முட்டையில் தான். சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. சார் வேற என்ன சார் சொல்லலாம் அப்படின்னு பாருங்க. சார் இதில் இருக்கக்கூடிய ஒரு தேன் கூடு அப்படின்னு எடுத்தா ராணி தேனின்னு ஒன்று இருக்கும். சரிங்களா? ராணி தேனி. ஒரு தேன் கூட்டுக்கு ஒரே ஒரு ராணி தேனி தான் இருக்கும். இந்த ராணி தேனி என்ன சார் பண்ண அப்படின்னு பார்த்தா ஒன்றில் சார் கருவுற்ற முட்டைகளை உற்பத்தி செய்யக்கூடிய வேலைகளை தான் பார்க்கும். ஓகேங்களா? வேற எதுவும் பண்ணாது. அதுக்கடுத்து பார்த்தோன்னா ஆண் தேனி இருக்கும். இந்த ஆண் தேனி என்ன சார் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராணி தேனி உற்பத்தி பண்ண அந்த முட்டைகள் இருக்கு அதை கருவுறக்கூடிய வேலைகளை செய்யக்கூடியதான் அந்த ஆண் தேனி பண்ணும். வேற எந்த வேலையும் கிடையாது. அதுக்கு முட்டையை போட்டுருச்சு ராணி தேனி, ஆண் தேனி என்ன பண்ணால் அதை கருவுற வேலையை செஞ்சு பார்த்துட்டு அது பாட்டு கும்முன்னு தான் இருக்கும். அது வெளியே வேற எந்த வேலையுமே கிடையாது. ஓகேங்களா? அப்போ வேலைக்கார தேனி தான் இங்கே இந்த கூட்டை பாதுகாக்கக்கூடிய எல்லா வேலைகளையுமே பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஓகேங்களா? அப்போ தேனிகள், வேலைக்கார தேனிகள் தான் அந்த ஒரு கூட்டில் அதிகமாக இருக்கக்கூடிய தேனிகள் கேட்பாங்க, வேலைக்கார தேனிகள் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராணி தேனி தான் மிக பெருசாக இருக்கும் கூட்டிலே. அதை விட கொஞ்சம் சிறுசாக ஆண் தேனி இருக்கும். அதை விட ரொம்ப சின்னதாக எது இருக்குன்னா இந்த வேலைக்கார தேனிகள் இருக்கும். நீங்களா சார் கமெண்ட்ல சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தேனுடைய கொடுக்கல என்ன இருக்குன்னு நீங்கள் சொல்லிடுவீங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த தேன் கூட்டை பராமரிக்கிறதுக்கு எந்த அமிலமானது பயன்படுகிறது என்பதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? ஓகே சார், திடீர்னு ஒரு விஷயம் நம்ம சொல்லலாம். இந்த பேத்தோஜெனிஸ் சொல்றாங்களே, இதுதான் சார் இது ஒன்றும் இல்லை சார், வந்து பார்த்தீங்கன்னா ஓரின சேர்க்கைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் படிச்சிருப்பீங்க ஓரின சேர்க்கை, அதாவது ஆண் பெண், அதாவது பார்த்தீங்கன்னா ஆண் கேமீட்டே இல்லாமல் பெண் மட்டுமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அதில் ஒரு உயிரினத்தை உருவாக்கியிருப்பாங்க. இதான் நம்ம சொல்லுவாங்கன்னா பேத்தோனேஜ், அதாவது ஓரின சேர்க்கை, ஓரின சேர்க்கைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சும்மா தெரிஞ்சு வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ கருவுறாத முட்டை, சரிங்களா? அதை ஒரு இது பண்ணுறதா நம்ம எதுலேருந்து உருவாகுதுன்னு கேட்பாங்க. கருவுறாத முட்டையில தான் உருவாகுது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்த கொஸ்டின், இளம் நாற்றுகளை இருட்டடியில் வைக்க வேண்டும். சில நாற்றுகளை இருட்டடியில் வைக்கிறாங்களா? பிறகு அதனுடைய அருகில் எரியும் மெழுகுவர்த்தியை சில நாட்களுக்கு வைக்க வேண்டும். இளம் நாட்டினுடைய மேல் முனைப்பகுதி எரியும் மெழுகுவர்த்தியை நோக்கி வளையும். இவகை வளைதல் என்பது இவகை வளைதல் கேட்கிறாங்க. முதல்ல சார் இளம் நாற்று இருக்குன்னு வச்சுக்கலாம் அப்படி. சரிங்களா? ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெழுகுவர்த்தியை வைக்கிறாங்க. அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா முளைச்சி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒளி இருக்கக்கூடிய திசையை நோக்கி போகுது. அப்போ இது என்ன சார்பாசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒளி சார்பசைவு. அப்போ ஒளியை நோக்கி தானே இது போகுது, அதனால ஒளி சார்பசைன்னு சொல்லுவாங்க. போட்டோட்ரோபிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சார். வேற என்ன சார் இதை சொல்லலாம்? ஒளி சார்பசைனா சார் ஒன்றும் இல்லை. இப்போ பூமியிலிருந்து பார்த்தா தண்டு பகுதியானது சூரிய ஒளியை நோக்கி தான் செல்கிறது. அப்போ என்ன சார் சொல்லுவாங்க? தண்டு பகுதி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒளி சார்பசைவு. அதே வேர் பகுதி எங்க சார் போகுது? பூமியை நோக்கிய போகுது. அப்போ அது பூமியை நோக்கிய போதா? அப்போ வந்து புவி சார்பசைவு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வேற என்ன சார் சார்பசைவில் நீர் சார்பசைவு இருக்கு. இப்போ நீ என்ன படிச்சிருப்பீங்கன்னா நீர் சார்பசைவு, நீர் சார்பசைவு சார். நீர் சார்பசைவு என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை சார், நீருடைய பகுதியை தேடி தாவரத்தினுடைய பாகனுடைய வேர்களானது நகர்ந்து செல்லும். ஓகேங்களா? அதை வந்து சொல்லுவாங்க. அடுத்து சார் வேற என்ன சார்? வேதி சார்பசைவு. ஒன்றும் இல்லை சார், இப்போ தாவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகரந்த குழல் இருக்குது. அந்த மகரந்த குழலுடைய வளர்ச்சி என்பது வேதி சார்பசைவு. மகரந்த குழல், மகரந்த குழலினுடைய வளர்ச்சி என்பது வேதி சார்பசைவு எடுத்துக்காட்டு சார். அடுத்து நடுக்கமுறு வளைதல் சார், நீங்கள் படிச்சிருப்பீங்க, தொட்டாட்சி நீங்கள் படிச்சிருப்பீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொட்ட உடனே சுருங்கி போயிடும். அது மைமோசா பியூட்டிகா அப்படின்னு சொல்லுவாங்க, தொட்டால் சினுங்கி. ஓகேங்களா? அது வந்து நடுக்குமுறை வளைதல் எடுத்துக்காட்டு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வீனஸ் பூச்சி பிடிப்பான் கூட நம்ம சொல்லலாம். என்ன சார் சொல்லுவாங்க? வீனஸ் பூச்சி பிடிப்பான். இது என்ன சார் பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு பூச்சி வந்து அது உள்ள உட்கார மாதிரி என்ன பண்ணால் சுருங்கிடும். ஓகேங்களா? அப்போ சுருங்கி அதில் உள்ள சத்துக்கள்லாம் இருக்குது. அதான் வீனஸ் பூச்சி பிடிப்பான், வீனஸ் பூச்சி பிடிப்பான்னு நீங்கள் சொல்லணும். ரொம்ப முக்கியமான ஒரு இன்சிடென்ட். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் சார் வேற என்ன சார் விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதிலே வந்து பார்த்தீங்கன்னா சார் ஒளி நம்ம சொல்லணும் பார்த்தீங்களா? இப்போ வந்து நடுக்குமுறு வளைதல்னு சொல்லிட்டோம், ஒளிமுறு வளைதல்னு சொல்லுவாங்க. அதாவது ஒளிக்கு ஏற்ற மாதிரி துளங்களை நடத்தும். நீங்கள் என்ன சார் கமெண்ட்ல சொல்ல அப்படின்னா வெப்பமுறு வளைதலுக்கு எந்த மலர்? வெப்பமுற வளைதல். சரிங்களா? அது என்ன மலர்னு சொல்லுவோம், வெப்பமுறு வளைதல். இதுக்கு வந்து என்ன மலர்ன்றதை கமெண்ட்ல சொல்லும். அது மட்டும் இல்லாமல் எது நிலவு மலர்? ரொம்ப முக்கியமான கொஸ்டின் அது. எது நிலவு மலர்? நிலவு மலர் எதுன்றது நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? இதெல்லாம் எக்ஸாமில் கேட்பாங்க. ஹைபோமியா ஆல்பா நானே சொல்லிட்டேன். ஓகேங்களா? நிலவு மலர் என்றால் என்னது? ஹைபோமியா ஆல்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தா சூரிய ஒளிக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய இதுவெல்லாம் இது பண்ணும். ஓகேங்களா? சொல்ல ஒளிவுறு வளைதல் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சார் கமெண்ட்ல சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெப்பமோர் வளைதலுக்கு எடுத்துக்காட்டு எதுன்றது நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? அப்போ சூரிய ஒளியை நோக்கி தானே அந்த முளைக்குருதானது போகுது, அதனால சொல்றாங்க அது ஒளிமுறு வளைதல், ஒளி சார் வசிவு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாமா சார்?
சார் அடுத்து ஆடம்ஸ் ஆப்பிள் என்பது இதனுடைய வளர்ச்சியை குறிக்கிறது கேட்குறாங்க. சார் ஆடம்ஸ் ஆப்பிள் என்னப்பா முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரல் வலை சொல்லுவாங்க சார், லாக்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன விஷயம் அப்படின்னா இப்போ ஒன்றும் சார், ஆண் பெண் பார்த்துருப்பீங்க. ஆணுடைய அடல் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தொண்டை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த தைராய்டு சுரப்பியினுடைய முன்பகுதியில் ஒரு பம்பு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரல் வலை ஃபார்ம் ஆகும். சரி, ஆடம்ஸ் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரல் வலை பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த தொண்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த தொண்டையில் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநோக்கி தள்ளி இருக்கும், அந்த பம்பு மாதிரி இருக்கும். சரி, அது வந்து பார்த்தீங்கன்னா குரல் வலை வந்து அதிகமாக யார் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்கு இருக்குது? ஆண்களுக்கு தான் இருக்குது, பெண்களுக்கு கிடையாது. நம்ம என்ன பண்ணோம், இயற்கையான பார்க்கும்போது பெண்கள் தான் அதிகமாக வந்து பார்த்தா சவுண்டு விடுவாங்களாம் சொல்லுவாங்க. இது கிடையாது, ஆண்களுக்கு தான் குரல் வலை இருக்குது அதிகமாக. அப்போ பெண்களுக்கு அது தெரியாது. சரிங்களா? அப்போ ஆண்களுக்கு தான் தெரியும், ஆண்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸே அதிகம். ஓகேங்களா? அப்போ குரல் வலை என்பது ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? சார் நீங்கள் என்ன சார் கமெண்ட்ல சொல்ல அப்படின்னா அந்த பாரா தைராய்டு இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு ஸ்டேஜில் நகர்த்திடுவாங்க. நான் போன கிளாஸே இது நடத்திருக்கேன். சரிங்களா? பாரா தைராய்டை நீக்கக்கூடிய முறைக்கு என்ன பெயர், அதை நீக்கிட்டா என்ன நோய் ஏற்படும் என்றதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? ஏன்னா அதனுடைய அறிவியல் சிகிச்சை என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம கழுத்தினுடைய பின்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பாராதைராய்டை நீக்கும் போது என்ன அறுவை சிகிச்சை, அதனுடைய பெயர் என்ன, அது மட்டும் இல்லாமல் அந்த அறுவை சிகிச்சை பண்ணுறதுனால என்ன குறைபாடு, அதாவது என்ன நோய் ஏற்படும் என்றதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? அப்போது ஆடம்ஸ் ஆப்பிள் என்பது ஒரு குரல் வலை, குரல் பெட்டி. ஆண் வந்து அடில் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தொண்டை பகுதியானது கொஞ்சம் அந்த பம்பு மாதிரி கொஞ்சம் வெளியே தெரியும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து பிரித்தெடுப்பவரினுடைய நோய் என்று அழைக்கப்படுவது எது? பிரித்தெடுப்பவருடைய நோய் அப்படின்னா என்ன சார் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோடஸ் டைசிஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, என்ன சார் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் ஆந்த்ராக்சிஸ். இது என்ன சார் விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிலாம் தயாரிப்பாங்க. நீங்கள் வந்து தோல் கம்பெனியில் ஃபேக்டரிஸ்லாம் வேலை செய்வாங்க. அப்போது இந்த தோல் நோய்களிலிருந்து, அதாவது செம்பரி ஆடு, இந்த பேசிலஸ் ஆந்த்ராக்சிஸ் சொல்லுவாங்க, செம்பரி ஆட்டு அதனுடைய தோல்லாம் ரெடி பண்ணுறாங்க கம்பளிகள், அங்கிருந்து அந்த வேலை செய்யக்கூடிய அந்த மக்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய தூசுகள் பஞ்சுகள் எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மூச்சு குழாயிலும் அல்ல நுரையிலோ பார்த்தீங்கன்னா போய் படிந்து இந்த நோயானது ஏற்படப்படும், ஆந்த்ராக்சிஸ் சொல்லுவாங்க. இது ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா வயிற்று வலி, தொண்டை புண்ணு, இது மாதிரி பார்த்தா அதுக்கடுத்து வயிற்றுப்போக்கு, குமட்டல், வாந்தி, இது மாதிரிலாம் ஏற்படும். ரொம்ப தீவிரமான ஒரு காய்ச்சல். அதனால சொல்கிறாங்கன்னா பிரித்தெடுப்பு நோய். அப்போ தோலை வந்து பிரிக்கக்கூடிய இடத்துல இதை பண்ணுறதுனால சொல்கிறாங்க. அதே தோலை வந்து ரெடி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, கம்பளி ரெடி பண்ணுற இடத்துல இது வந்து உருவாகுதுனால என்ன சொல்றாங்க, அதே பிரித்தெடுப்பவருடைய நோய் சொல்றாங்க. பேசிலஸ் ஆந்த்ராக்சிஸ் என்ற ஒரு பாக்டீரியாவால் ஏற்படக்கூடியது. பேசிலஸ் ஆந்த்ராக்சிஸ், பேசிலஸ் ஆந்த்ராக்ஸால் உருவாக்கக்கூடியது ஒரு முக்கியமான நோய். அப்போ இதை பிரித்திருப்ப நோயின்னு சொல்றதுக்கான காரணங்களை தெரிஞ்சு வச்சுங்க. செம்பரி ஆட்டினுடைய தோலை வந்து பிரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு பாதிப்படைகிறதுனால அந்த பிரித்திருப்பு நோய் சொல்றாங்க. ஓகேங்களா சார்? இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆஸ்துமா என்பது மூச்சு விடுதலை சிரமப்படும் தெரிஞ்ச விஷயம் தான் சார். நீங்கள் கமால சொல்லலாம். டைஃபாய்டு வந்து ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் எது, எவ்வளோ டிகிரி ஃபேரனைட் லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சல் அடிக்க முடியாது கமால சொல்லும். காலராக்கு வந்தான பாக்டீரியா நீங்கள் கமால சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார்.
ஒரு தாவரத்தினுடைய இனப்பெருக்க உறுப்பு எதுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். Reproductive part of the plant எது சார்? மலர் தான். சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இங்கே பாருங்க சார், முதல்ல மலரில் வந்து பார்த்தோன்னா முதல்ல ஆண் கேமிட் இது, பெண் கேமிட் இது. சரிங்களா? ஆண் உறுப்பு என்பது இங்கே என்ன சார் சொல்லுவாங்கன்னா மகரந்த தூள், மகரந்தம் ஞாபகம் வச்சுங்க. இது வந்து சூலகம். சரிங்களா சார்? மகரந்தத்தில் என்ன சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரந்த தாள் இருக்கும். மகரந்த தாள், அந்த தாளுக்கு மேலே என்ன சார் இருக்குன்னா பை இருக்கும், மகரந்த பை. இந்த பைக்குள்ள தான் மகரந்த தூள்கள் இருக்கும். என்ன சார் இருக்கும்? தூள்கள் இருக்கும். சரிங்களா சார்? இதெல்லாம் என்ன சார் இருக்கும்? சூலகம் இருக்கும். சூலகம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூழ்முடி அப்படின்னு சொல்லுவாங்க. சூழ்முடி ஃபர்ஸ்ட்டு சூழ்முடி இது இருக்கும். சூழ்முடி காரணமாக சூழ் தண்டு. சரிங்களா? சூழ் தண்டு இருக்கும். சரிங்களா சார்? அந்த பிக்சர் வந்து சும்மா நிறைஞ்சு வச்சுங்க. ஓகேங்களா? சூழ் தண்டு, அடுத்து சூலகம் வந்து இருக்கும். சரிங்களா? ஞாபகம் வச்சுங்க. அப்போ இப்படி இருந்து போகிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அப்போ அந்த சூளானது இங்கே பாருங்க, இந்த மகரந்த தூளானது இந்த சூழ் முடியை அடைந்து சூலகத்தண்டின் வழியாக இந்த சூர்பை, அதாவது சூலகம் என்று அழைக்கக்கூடிய சூர்பையை அடையும். சூர்பை, இந்த சூர்பைக்குள்ளதான் என்ன சார் இருக்குன்னா சூள்கள் இருக்கும். சூர்பைக்குள்ள என்ன சார் இருக்கும்? சூள்கள் இருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ இந்த மகரந்த தூளானது இந்த மகரந்த தூளை சூளை அடைந்து, சரிங்களா, இந்த மகரந்த தூளானது இந்த சூலக இந்த தூள், சரிங்களா, மகரந்த சூள்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை அடையும் போது தான் இனப்பெருக்கமானது நடைபெறுகிறது. இதன் மூலமாக தான் விதைகளும் உருவாகிறது, கனிகளும் உருவாகிறது. ஓகே, எக்ஸாம்பிள் கேட்பாங்க, நல்லா வச்சுங்க. அப்போ மகரந்த இந்த மலரில் வந்து ஆண் கேமிட் எது பெண் கேமிட் எது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வேற சார் எப்படி சார் அதை கொஸ்டின் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க சார், இந்த சூள் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சூள் என்னவா சார் மாறும்னு கேட்பாங்க. சூள் என்பது விதையாக மாறும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த சூர்பை என்ன சார் மாறும்? இந்த சூர்பை என்பது பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா கனி ஆக மாறும். சரிங்களா? அந்த சூலக உரைன்னு ஒன்று இருக்கு சார். சூலக உரை, சூளை சுற்றி பார்த்தீங்கன்னா சூலக உரை இருக்கும். சூலக உரை இது என்ன சார் மாறும்? விதை உரையாக மாறும். எக்ஸாம்பிள் நிறைய கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அங்கே பாருங்க சார், சூழ் என்பது விதையாக மாறும், சூலக உரை என்பது விதை உரையாக மாறும். அது மட்டும் தான் கனின்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அது சூர்பை என்பது கனியாக மாறும். அப்போ உங்க நல்லா ஞாபகம் வச்சுங்க. மகரந்தம், அதாவது மகரந்தத்தாள், மகரந்த பை, மகரந்த பையெல்லாம் மகரந்த தூள் இருக்கு. இந்த மகரந்த தூளானது சூழ்முடியை அடைந்து சூலக தண்ணின் வழியாக சூர்பையை அடைந்து சூர்பையில் இருக்கக்கூடிய சூள்களை சேரும் போதுதான் இங்க வந்து விதையானதே உருவாகுது. தான் இனப்பெருக்கத்துக்கான ஒரு வழி. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ மலர் இந்த தான் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா சார்? வேறு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தண்டு. சில ரெண்டுமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். இங்கே பாருங்க சார், இலை என்ன சார் பண்ணும்? இதன் மூலமாக தான் ஒளிச்சேர்க்கை நடக்கும், நீராவி போக்கு நடக்கும். அதாவது நீராவி போக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90லிருந்து 95% வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீராவி போக்கு இதில் தான் நடக்கும். ஒளிச்சேர்க்கை போத்தோர் சிந்தசிஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கையும் இதில் தான் நடக்கும். சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே சார். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்டோம் எல்லாத்தையுமே நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சார் முதல் கிளாஸ்லேருந்து என்னென்ன பார்த்துட்டு வரணும்னு இருக்கும் பாருங்க. இந்த கிளாஸ்லேயே நம்ம பார்க்கும்போது சில கொஸ்டின் ரிப்பீட்டாக வர மாதிரி இருக்குது. ரிப்பீட் ஆகல அந்த கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டினாக கேட்டிருக்கேன், ஆப்ஷனில் இருக்கிற கொஸ்டினாக கேட்டிருக்கேன். அது எல்லாத்தையுமே நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? பாய்.